Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் எனக்கு pineapple kesari எப்படி செய்யணும் போகிறேன். நவராத்திரி ஸ்பெஷல். ரவை 150 கிராம், சீனி 200 கிராம், பைனாப்பிள் 2 பீஸை சின்ன சின்ன கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நெய் 100 ml, முந்திரியும் திராட்சையும் தேவையான அளவு, கேசரி பவுடர், ஏலக்காய். 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி முந்திரியும் திராட்சையும் வறுக்கணும். முந்திரியும் திராட்சையும் பொன்னிறமாக வறுத்தோன்னா எடுத்து வச்சுட்டு ரவை 150 ml ரவை போட்டு 3 நிமிஷம் நல்லா வறுக்கணும். நெய்யிலே ரவை நல்லா வறுக்கணும். 3 நிமிஷம் ரவை வறுத்தாச்சு. ரவை எடுத்து வச்சுட்டு முந்திரி வறுத்தாச்சு, ரவையும் வறுத்தாச்சு. எடுத்து வச்சுருக்க பைனாப்பிளை வாணலில் போட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் ஊற்றி 2 நிமிஷம் பைனாப்பிளை வதக்கணும். பைனாப்பிள் 2 நிமிஷம் வாங்கிட்டு 1 டேபிள் ஸ்பூன் சீனி, ஒரு 50 ml வெந்நி, சூடான வெந்நி. பைனாப்பிள் வந்து நல்லா வேகணும். அதில் பைனாப்பிள் நல்லா வெந்துட்டுது. வறுத்து வச்சுருக்க ரவை ஒரு டம்ளர் ரவைக்கு 3 டம்ளர் நல்லா சூடான வெந்நி, கொதிக்கிற வெந்நி ஊற்றணும். ரவையும் பைனாப்பிளையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு 3 டம்ளர் சூடான கொதிக்கிற வெந்நி நல்லா ரவையை வேக வைக்கணும்.
ரவையும் பைனாப்பிளும் நல்லா வெந்துட்டுருக்கு. ரவை பாத்திரத்தை விட்டு ஒட்டாமல் வரும்போது நான் வந்து 150 ரவைக்கு 200 கிராம் சீனி போட்டு தான். உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சீனி போட்டுக்கலாம். 1க்கு 2 சீனி கூட போட்டுக்கலாம். சீனியை போட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா வேகணும். நான் லெமன் எல்லோ கேசரி பவுடர் போடுறது. உங்கள்கிட்ட கேசரி பவுடர் இருந்தால் போடலாம், அல்லது குங்குமப்பூ இருந்தால் குங்குமப்பூ போட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய், ஏலக்காய், நெய்யில் வறுத்து வச்சுருக்க முந்திரியும் திராட்சையும் போட்டு பைனாப்பிள் பீஸ் 2 வறுத்து வச்சுருக்க அதையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். கரண்டியில் ஒட்டாமல் வரணும்.